lankasri நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் இன்று பதிவான பல முக்கிய செய்திகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் srilanka360 நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களை சேதப்படுத்திய நபர் வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு.
யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்குள் கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் திகதி காயமடைந்த நபர் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு வைத்தியசாலைக்குள் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு வரையில் அத்துமீறி நுழைந்த நபர் அங்கு கடமையிலிருந்த உத்தியோகத்தர்களுடன் தர்க்கம் புரிந்து மேசையிலிருந்த பிரிண்டர் ஒன்றினை உடைத்து சேதமாக்கியும் இருந்தார். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டதை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் சந்தேக நபருக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதிக்கு எதிராக பாரிய மக்கள் எதிர்ப்பு போராட்டம் நடைபெறும் என்கிறார் உதய கம்மன்பில. ஆனால் அப்படி நடக்க வேண்டுமென நாங்கள் சொல்லவில்லை என்றும் சுட்டிக்காட்டு.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் புனரமைப்பு செயற்பாடுகள் நடைபெறுவதாக தெரியவில்லை. அதனால் ஒரு வருடம் சுமூகமாக கடந்து போகும். அதன் பின்னர் வீதி, பாலம் மற்றும் போக்குவரத்துக்கான வசதிகள், விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்காமல் போகும் போது மக்களால் பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளார். நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகள் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் முடிந்தளவு நிவாரண நிதிகளை பெற்று புனரமைப்பு வேலைகளை முன்னெடுக்குமாறும் அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் அறிவித்த இழப்பீடுகளை வழங்க வேண்டும், அறிவுறுத்தல்களை எழுத்து மூலம் வெளியிட வேண்டியது அவசியம் என கூறும் நாமல் ராஜபக்ஷ.
இழப்பீடு வழங்குவது குறித்து அறிவித்தால் அது குறித்து சுற்றறிக்கைகள் வெளியிட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக எந்த அடிப்படையில் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நட்டஈடு வழங்குவது தொடர்பில் எவ்வாறு மதிப்பீடு செய்வது என்பதனை அரசாங்க அதிகாரிகளுக்கு தெளிவாக அறிவுறுத்த வேண்டும் எனவும் அதை தவிர்த்து தம் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துவது இந்த நேரத்தில் பொருத்தமற்றது எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அனர்த்தம் காரணமாக சேவைக்கு செல்ல முடியாத அரசு ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை. சுற்றறிக்கையில் விசேட விடுமுறை தொடர்பான தீர்மானத்தை அறிவித்த அரசாங்கம்.
அரசாங்க ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கான சுற்றறிக்கைகள் நேற்று அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையில் டிட்வா புயல் காரணமாக தமது வீடுகளில் இருந்து சேவை நிலையத்திற்கு பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதால் சேவைக்கு சமூகமளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள், வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகமளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரம் பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்கான கொடுப்பனவை இந்த வாரத்துக்குள் கொடுத்து முடிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் ரூபாய் 25,000 கொடுப்பனவு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்த வாரத்திற்குள் உரிய தொகையை செலுத்தி முடிக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் அபாய வலயத்தில் 15,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அந்த மக்களுக்கு 8,000 வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
மண்டைத்தீவு புதைக்குழி வழக்கு அறிக்கையை நாளை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவு. பிரதேச மக்கள் மற்றும் படையினரிடமிருந்து பெறப்பட்ட சாட்சியங்கள்.
மண்டைத்தீவு புதைக்குழி வழக்கின் அறிக்கை இன்று ஊர்காவற்துறை நீதிமன்றில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் குறித்த அறிக்கையை தட்டச்சு வடிவில் பிரதியாக்கம் செய்து நாளைய தினம் சமர்ப்பிக்குமாறு ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த வழக்கு தொடர்பாக அப்பிரதேச மக்கள், கடற்படை மற்றும் படையினரிடம் சாட்சிகள் பெற்றுள்ளனர். அது மட்டுமின்றி சுட்டிக்காட்டப்பட்ட கிணறு தொடர்பான கிடைக்கப்பெற்ற சான்றுகள் உள்ளிட்டவற்றின் அறிக்கையை எழுத்து மூலமாக நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளனர். இந்த நிலையிலேயே குறித்த அறிக்கையை தட்டச்சு வடிவில் பிரதியாக்கம் செய்து நாளைய தினம் சமர்ப்பிக்குமாறு ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
திருகோணமலை கொழும்பு வீதி பிரதான குடிநீர் குழாய் திருத்தம் நிறைவு. கிண்ணியாவில் இயல்பு நிலைக்கு திரும்பிய மக்களின் வாழ்க்கை.
கிண்ணியா நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் ஊழியர்கள் பலத்த சவால்களுக்கு மத்தியில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி குடிநீர் பிரச்சினையை விரைவாக தீர்த்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் சேதமடைந்திருந்த திருகோணமலை கொழும்பு வீதி சின்ன கிண்ணியா சந்தியில் அமைந்துள்ள பிரதான குடிநீர் விநியோக குழாய் திருத்தும் பணி இன்று முழுமையாக நிறைவடைந்தது. இந்த துரித நடவடிக்கை காரணமாக கடந்த ஒரு வார காலமாக குடிநீரின்றி தவித்த கிண்ணியா பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை இன்று முதல் வழமைக்கு திரும்பியுள்ளது. குடிநீர் விநியோகம் தடைப்பட்டதால் பொதுமக்கள் அன்றாட தேவைகளுக்காகவும் சமையலுக்காகவும் கடுமையான சிரமங்களை எதிர்நோக்கினர். மேலும் பிரதான வீதி வழியான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் எதிர்வரும் 29ஆம் திகதி திறப்பதற்கு முடிவு. உயர்தர பரீட்சை குறித்து மாணவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு.
கொழும்பில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் திறக்கப்படாமைக்கு போக்குவரத்து சிரமங்கள் மற்றும் நிவாரண முகாம்களின் செயற்பாடுகள் முக்கிய காரணம் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகளை 7 நாட்களுக்குள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நிலவும் பேரிடர் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு வேறு பரீட்சை மையங்கள் தேவைப்பட்டால் பரீட்சை திணைக்களத்திற்கு பாடசாலை அதிபர்கள் மூலம் தெரிவிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் ஆசிரியர் இடமாற்றத்தை கண்டித்து போராட்டத்தில் குதித்த மாணவர்களின் பெற்றோர்கள் வலயக்கல்வி அதிகாரிகள் வழங்கியுள்ள உறுதி.
திருகோணமலை கந்தளாய் வலயக்கல்வி பிரிவுக்குட்பட்ட 97ஆம் கட்டை பகுதியில் அமைந்துள்ள கெமுனுபுர விஜித்த வித்தியாலயத்தில் ஆசிரியர் ஒருவரை இடமாற்றம் செய்ததை கண்டித்து குறித்த பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டம் கட்டி திருகோணமலை பிரதான வீதியின் 97ஆம் கட்டை சந்தியில் இடம்பெற்றது. குறித்த போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த வலயக்கல்வி அதிகாரிகள் இது தொடர்பில் பதிலளிப்பதாக தெரிவித்ததை அடுத்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போன மஸ்பன்ன கிராமம், மண்ணுக்குள் புதைந்த பேருந்துகள், வீடுகள் உட்பட பல முக்கிய இடங்கள் மீண்டும் கண்டுபிடிப்பு.
அனர்த்தத்தில் சிக்கி இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போனதாக பேசப்பட்டு வந்த பதுளை மாவட்டத்தில் ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவை சேர்ந்த மஸ்பன்ன கிராமத்தின் ஒரு பகுதி தற்போது மீண்டும் தென்பட்டுள்ளது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள் மற்றும் கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியுடன் மஸ்பன்ன கிராமம் இப்போது மீளெழுந்து வருகிறது. அந்த பகுதியில் உள்ள நாயொன்று அனர்த்தம் தொடர்பில் எச்சரித்து அங்குள்ள பலரை காப்பாற்றிய விடயம் சர்வதேச அளவில் பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இதுபோன்ற பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள lankasri யூடியூப் தளத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.